Good morning. இன்னைக்கு வந்து நம்ம பயிற்சி 1.2ல ஆறாவது சம். ஆறாவது சம் வந்து என்ன சம்னா கலா சம். ஆறாவது சம் என்ன சம்? அந்த சம்மை இந்த மூணு பேரும் என்னவா பண்ண போறாங்க? டிராமாவா பண்ண போறாங்க. பாப்போமா? உங்களுக்கு ஒரு நல்ல கிளாப் கொடுக்கலாம். நான் வந்து உண்மையிலே என்னவாயிடணும்? இந்த நாடகத்துக்கு மட்டும் இல்ல, என்னோட ஆசை செலினா வந்து உண்மையிலே டாக்டர் ஆகணும். சரியா? ஆயிடுவியா? இது நல்லா சொன்னாதானே ஆக முடியும். டாக்டர் ஆயிடுவியா? Okay, good. Doctor ஆயிட்டு முதல் பேஷண்ட் நான் தான் உனக்கு. சரியா?
கலா, கலா, எழுந்துரு, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு.
அம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலம்மா.
என்ன இவ டைம் ஆயிடுச்சுன்னா எழுந்துக்கல? கலா, எழுந்துரு, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. என்ன உடம்பு சூடா இருக்கு?
அம்மா, எனக்கு ஜுரம் அடிக்குதுமா. நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலம்மா.
என்ன ஜுரமா? அம்மா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், எழுந்துரு.
அம்மா, நான் வரலம்மா, ஊசி போடுவாங்கம்மா.
நான் உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி தரேன், எழுந்துரு.
வேணாம்மா.
வா, உனக்கு நான் ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்கி தரேன், வா. வணக்கம் டாக்டர்.
வணக்கம், வாங்க உட்காருங்க. என்னாச்சு?
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை டாக்டர்.
அப்படியா? எப்பத்துல இருந்து?
காலையிலேருந்து டாக்டர்.
சரி, செக் பண்ணிடலாம்.
சரி டாக்டர்.
மூச்சு இழுத்து விடு பாப்பா. திரும்பி உட்காரு.
திரும்ப.
ஆ, கம்மி. ஃபீவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. 102 இருக்குது. இன்ஜெக்ஷன் பண்ணிடலாம்.
சரி டாக்டர்.
டாக்டர், இன்ஜெக்ஷன்லாம் வேணாம் டாக்டர். ஒன்றாவது பாப்பா. டாக்டர் வேணாம் டாக்டர்.
ஒன்றாவது கலா, பயமா இருக்கு.
உங்கள் பேர் என்ன? கலா டாக்டர். என்ன சாப்பிட்டீங்க காலையில்? இட்லி. சரி, நான் ஒரு மருந்து தரேன். இந்த மருந்து வந்து நீங்கள் போட்டு அப்சர்வேஷனில் 2 மணி நேரம் இருங்க. அப்புறம் வந்து நான் பார்க்குறேன். 2 மணி நேரம் கழிச்சு கம்மியாயிடுச்சுன்னா நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம். அதிகமாகிடுச்சுன்னா அட்மிஷன் போடணும்.
சரி டாக்டர்.
இன்னும் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட எதுனா கொடுத்தீங்களாம்மா பேஷண்ட்டுக்கு?
ஆ, கொடுத்தேன் டாக்டர். டேப்லெட்லாம் கொடுத்தேன் டாக்டர்.
அப்படியா? சரி, செக் பண்ணிடலாமா?
சரி டாக்டர்.
2 டிகிரி கம்மியாக இருக்குமா, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு மாத்திரை தரேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் போய் கண்டினியூ பண்ணுங்கள் அந்த மாத்திரையை.
சரி டாக்டர்.
இது சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மருந்தும் இந்த மாத்திரையும் இந்த சிரப்பும் கொடுங்க.
சரி டாக்டர். டாக்டர், ஃபீஸ் எவ்வளோ?
ஃபீஸ்லாம் இல்லைம்மா. நான் இது ஒரு சேவையாக தான் செய்கிறேன். ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாதும்மா.
நன்றி டாக்டர்.
பரவாயில்ல.
காலையில் எந்திரிக்கும் போது கலாவின் உடம்பு வெப்பநிலை 102 டிகிரி. 2 மணி நேரம் கழித்து கலாவின் உடல் வெப்பநிலை. மைனஸ் பண்ணிக்கலாம். தற்போது கலாவின் உடல் வெப்பநிலை.